ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் தான் உங்கள் துர்கா பிரகாஷ் பேசுகிறேன். என்னோடய அடுத்த நிலையை தொடர்றதுக்கு நான் வந்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நான் என் குழந்தைங்களை விட்டுட்டு திரும்ப வீட்டுக்கு வந்து இவ்வளோ பிரச்சனைகள். நான் எப்போதும் என்னோடய குழந்தைய நான் தான் கொண்டு போய் விடுவேன். ஏன்னா அவங்க நைட் டியூட்டி, நைட்டுக்கு போயிட்டு வரும்போது பகல் வந்து எப்படியும் 12 மணி 11:30 ஆகும் திரும்ப ரீச் ஆக. அப்போது நான் கொண்டு போய் விட்டப்போ பார்த்தீங்கன்னா, நான் ஸ்கூலில் கொண்டு போய் விட்டுட்டு திரும்ப வந்துட்டேன். 3 காரணத்தினால எங்களோட லைஃபு டோட்டலாக காலி ஃப்ரெண்ட்ஸ். எப்படின்னா பார்த்தீங்கன்னா, நான் ஒரு அக்கா, என்னோடய தாய்க்கு தாய், சகோதரிக்கு சகோதரி அப்படின்னு ஒரு டெலிவரி பார்த்தவங்க, குழந்தைய வளர்க்க எனக்கு சப்போர்ட்டாக இருந்தவங்க, இப்படி சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? அவங்க வந்து அடுத்த பர்சனோட அவங்க தொடர்பு வச்சுக்கிட்டது, ரிலேஷன்ஷிப் வச்சுருந்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து என் வீட்டுக்கு வந்த காரணம், அதை சொல்லாத காரணம், கம்யூனிட்டியை பற்றி நான் பேசினேன்னு சொல்லி அவங்க வந்து சொல்லிட்டாங்க. அது ஒரு காரணம். தொடர்ந்து என்னோடய ஃபேமிலியிலே நான் போகிறேன் வரேன் அப்படின்னு சொல்லி ஒரு ரீசன் சொல்லிட்டாங்க. இது எல்லா ரீசனும் சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, என்னோடய ஏஜ், டீனேஜில் மேரேஜ் பண்ணிக்கிட்டது, அப்போது நான் லைஃப்பில் திணறினது, என்னோடய பயம். அப்போது நான் என்னோடய லைஃப்பில் டீனேஜில் மேரேஜ் பண்ணிக்கிட்டாலும் என்னோடய ஃபேமிலியை வந்து ரன் பண்ணுங்கிறதுக்காக நான் பட்ட கஷ்டங்கள், நம்ம மேலே வந்து காட்டணும், நம்ம முன்னேறி காட்டணும் அப்படிங்கிறதுல மட்டும்தான் என்னோடய தாட் ஓடிட்டு இருந்துச்சு. ஆனால் அவங்க வந்து சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் பெரிய விஷயமா எடுத்துக்கிட்டாங்க. எப்படின்னா, நான் வேலைக்கு தொடர்ந்து கண்டினியூவாக போக சொல்கிறது, அவங்க எல்லா பைசாவையும் என்கிட்ட கொடுப்பாங்க. 10 ரூபா கூட என்னை கேட்டுட்டு தான் அவங்க எடுத்துப்பாங்க. அவங்க வந்து சிறுபிள்ளைத்தனமாகவே இருந்தாங்க. அப்போது பார்த்தீங்கன்னா அந்த பர்சன், அப்போது நான் எங்கள் 2 பேருக்குள்ளேயும் பிரிவினை ஏற்படுறதுக்கு காரணம் 2 பேரோட ஃபேமிலியவும் ரீசன் சொல்லிட்டாங்க. அவங்க வந்து என் ஃபேமிலியை சொல்லிட்டாங்க, நான் வந்து அவங்க ஃபேமிலியை சொல்லிட்டேன். இதில் பார்த்தீங்கன்னா எங்கள் 2 பேரோட ஃபேமிலியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஈகோவை காட்டிக்கிட்டு, அவங்க அம்மா அப்படி செஞ்சாலே, இவங்க அம்மா எப்படி செஞ்சாங்களேன்னு அவங்க அவங்க பழிகளை தீர்த்துக்கிறதுக்காக அதை சொல்லி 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 காட்டி, நான் என்ன நினச்சேன்னா, என்னோடய ஃபேமிலியை நான் சப்போர்ட்டாக வச்சுக்கணுன்னு நான் நினைக்கவே இல்லை. எப்படின்னா, நான் வீட்டு வேலைக்கு போனேன், பூரி சுட்டினேன், டியூஷன் சொல்லி கொடுத்தேன், சிறு சேமிப்பாட்டேன், 4 வீடு வீட்டு வேலை பார்த்தேன். இப்படிலாம் நான் என்னோடய ஃபேமிலியை ரன் பண்ண நினச்சேன். யார் எந்த ட்ரெஸ்ஸஸ் கொடுத்தாலும் வாங்கிப்பேன், யார் எந்த திங்ஸோ குழம்போ எது கொடுத்தாலும் அன்னைய பொழுதை சமாளிச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு இதில் தான் நான் எதுவாக இருந்தாலும் செய்வேன். ஆனால் கொடுக்குற காசில் வேஸ்ட் பண்ண மாட்டேன், குழம்பு வேஸ்ட் பண்ண மாட்டேன், சிக்கனமாக வச்சு செலவு பண்ணுவேன். அவ்வளோ கருத்தாக சமத்தா எல்லாத்துலேயும் திறமையாக நான் குடும்பத்தை ரன் பண்ணேன். ஆனால் என்னோடய அம்மா வீட்டில் இருந்து நான் கற்றுக்கிட்ட திறமை எல்லாத்தையும் வெளிக்காட்டிய வேண்டிய விஷயம் வேறு ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நான் வெளிக்காட்டின விதம் வேறு. அதில் என்னோடய ஃபேமிலி டோட்டலாக என்னை வெறுத்துட்டாங்க.
சுத்தமாக என் மேலே ஈகோவாகிடுச்சு. ரொம்ப ஆங்க்ரியாக இருந்தாங்க. இது பார்த்திங்கன்னா எங்களோட ஃபேமிலியில் அவங்க வந்து ஒரு சிறு தவறுகள் செஞ்சாங்க. எப்படின்னா, அவங்க வேலைக்கு போகிற இடத்துல ஒரு மிஸ்யூஸ் லேடியஸ் வந்து அவங்க மிஸ்யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. அப்போது அந்த லேடிக்கிட்ட பணம் கொடுக்கறது போகிறது, அவங்க ஃபேமிலியில் என் வீட்டுக்கே வராமல் ஃபேமிலிக்கிட்ட போய் அவங்க வீட்டில் பணம் காசு கொடுக்கறது, இதுக்கு சப்போர்ட்டாக அவங்க ஃபேமிலி இருந்திருக்காங்க. இவங்களும் அந்த தவறான ரிலேஷன்ஷிப் ரொம்ப அதிகமாகிடுச்சு. பணம் காசு கொடுக்கறதில்ல, என் மேலே ரொம்ப வெறுப்பு காரணம் இது எல்லாமே. ஏன்னா கம்யூனிட்டி சொல்லி திட்டினதும், என்னோடய தாய் தகப்பன் வீட்டுக்கு போகிறதும், அடிக்கடி வர சண்டையிலையும் நான் பணம் காசுன்னு சம்பாதிக்கணும்னு சொன்னது. என் ஃப்ரெண்ட்ஸ் நான் நல்லா வரணும்னு நினைக்க மாட்டேன்னா, சமத்தாக இருக்கணும்னு நினைக்க மாட்டேன்னா, அப்போ நம்ம தவறான திருமணம் செய்துக்கிட்டோங்கும்போது யாராலும் சப்போர்ட்டும் நமக்கு கிடைக்காது. நம்ம சப்போர்ட்டை வச்சு தான் நம்ம முன்னேறணும்னு சொன்னேன் ஃப்ரெண்ட்ஸ். இது ஒன்று தான் எங்கள் லைஃப்பில் ரொம்ப பெரிய ஆபத்துகளை ஏற்படுத்துச்சு. அந்த ஆபத்து என்னென்னு அடுத்த நிலையில் சொல்கிறேன். Thank you, bye, see you, tata. இதை நிச்சயம் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதில் உள்ள கருத்துக்களை நிச்சயம், அதாவது இதில் கருத்துன்னு சொல்ல முடியாது, தவறான பாதைக்கு செல்லக்கூடாது. எந்த பெண் பிள்ளைகளும் எந்த ஒரு ஆண் பிள்ளைகளும் தன்னோட தாய் தகப்பனுக்கு எதிராக எந்த ஒரு திருமணமும் செய்யக்கூடாது. என்னோட சப்போர்ட் வந்து ஒரு எடுத்துக்காட்டு. எல்லாரோட லைஃப்பும் அப்படி இருக்குன்னு நான் சொல்ல வரல ஃப்ரெண்ட்ஸ். சரியான சூஸ், நம்மளோட சூஸ் பெட்டர் தென் சூஸாக இருக்கணும். அது மட்டும்தான் என்னோட கருத்து. அடுத்த நிலையில் சந்திப்போம். Tata, bye bye, see you.